கேரளா மாநிலம் மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட், அதில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு ஊர்வலம் எடுத்திருக்காங்க. என்ன விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படின்னு சொல்லி. இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், பக்தி பாட்டு பாடுவோம். பக்தி பாட்டு பாட்டு விநாயகருக்கு போட்டி அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு போய் இது இருக்கும். ஆனால் இவங்க வந்து விநாயகருக்கு ஏற்கனவே விநாயகர் கேவலப்படுத்தும் விஷயமா என்ன பண்ணிருக்காங்க, லால் சலாம் கணேஷா என்று முழங்கியிருக்காங்க. முழங்கிட்டு வந்து அவங்களுடைய ஹீரோஸ், அவங்களுடைய ஹீரோவா யாரை சொல்லியிருக்காங்கன்னா சேகுவாரா மற்றும் பிடல் காஸ்ட்ரோ. உங்க புகைப்படம் தான் அந்த ஊர்வலத்தில் கொண்டு இருக்காங்க. பேருக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், ஆனால் கொண்டு போகிறது எல்லாமே பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாரா போட்டோவும் வச்சு கொண்டு போயிருக்காங்க. போகும் போகும்போது கோஷங்கள் எழுப்பி கொண்டு போயிருக்காங்க. இது பார்த்த மாத்திரம், அது பார்த்த இந்து மதத்தினர் எல்லாம் ஒரு சற்றே முகம் செலுத்தி புண் புண்படும் நிலையில இருந்திருக்கு. இது இது குறித்து வந்து ஹிந்து ஐக்கிய வேதி அவங்க வந்து இது பெரும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு ஏற்கனவே ஒரு புற மதத்தினரை வந்து ஒரு அவமானப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. எங்க பாத்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டியில ரா ராமர் சீதா படத்தை வந்து அழித்து அதை பத்தி கேவலப்படுத்துற விஷயங்களும் இங்கே தான் நடந்திருக்கு. இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இப்படி செய்வது முதன்முறையாக அது கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நீங்களே சொன்னீங்க. அதாவது மலையாளம் யூனிவர்சிட்டி துஞ்சன் பெரம்பூ அதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த ராமாயண மந்த் செலிப்ரேஷன்ல ராமர் அண்ட் சீதை போட்டோ இருந்திருக்கு. அந்த போட்டோ எல்லாத்தையும் கிழித்து கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்ப விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இவர்கள் நடத்தவில்லை என்று இப்ப யார் கேட்டாங்க? அப்ப இதை நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொன்னா, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நீ வைக்கிற, உனக்கு விநாயகர் மேலேயோ இல்ல அந்த மதத்தின் மேலேயோ நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா உன்னை யார் அதை கொண்டாட சொல்றாங்க? யார் உன்னை கேட்டாங்க? நீ நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. அப்ப வேண்டுமென்றே விநாயகர் சதுர்த்தி விழாவையும் கொண்டாடி அந்த ஊர்வலத்தையும் நடத்துவேன் என்று சொல்லிக்கொண்டு அதுல வந்து நீங்க இந்த மாதிரி லால் சலாம் கோஷம் எல்லாம் நீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த மதத்தை இழிவுபடுத்துவதா இல்லையா? அதனுடைய நோக்கம் தெளிவாக இருக்குல்ல. ஏன்னா நோக்கத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு. அப்ப நோ வேணுமென்றே நீ ஒரு நோக்கத்தோடு தானே நீ செயல்பட்டு இருக்க. சரி, இதே போல நீ ஒரு கிறிஸ்தவ ஊர்வலத்திலேயோ அல்லது ஒரு துலுக்க ஊர்வலத்திலேயோ உன்னால அதை செய்ய முடியுமா? இதை செய்ய விட செய்து விடுவீர்களா? ஒரு இஃப்தார் நோன்பு, அந்த இஃப்தார் நோன்புல போய் இதே போல நீங்க பேச முடியுமா?
இல்லை அங்கே போய் தான் லால் சலாம் கத்த முடியுமா?
லால் சலால்னு கத்த முடியுமா? இல்ல சேகுவரா போட்டோ நீ கொண்டு அங்க வைக்க முடியுமா? இல்ல இந்த குருத்தோலை ஊர்வலம் நடத்துவாங்களே, எல்லாம் ஒண்ணு எடுத்துட்டு போவாங்கல்ல, அந்த குருத்தோலை ஊர்வலத்தை இப்படி எடுத்துட்டு போகும்போது அதுக்கு பதிலா சேகுவரா போட்டோ கையில வச்சுட்டு சேகுவரா போட்டோவும் ஒரு குருத்தோலையும் வச்சுட்டு போனா உன்னை விட்டுருவாங்களா? அப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு செயலாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டும். இதற்கு ஏன் இன்னும் வழக்கு பதியவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. ஏன்னா நல்லாவே பாருங்க, ஒரு திட்டமிட்டு உள்நோக்கம் கொண்ட ஒரு செயல் ஒரு சமுதாயத்தினுடைய இடையே பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது இல்லாம மத உணர்வை நீங்க வந்து பங்கப்படுத்திருக்கீங்க, பொது அமைப்பு அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது, இவ்வளவும் செய்திருக்கிறது இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். அப்ப நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா B N S two ninety nine, three nought two இந்த செக்ஷன் எல்லாம் வருமே.
கிளீனா அப்ளிகபிள் ஆகுமே இந்த செக்ஷன்லாம், போடணுமே கேஸை. ஆனா போடுவாங்களா? கண்டிப்பா போட மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆளக்கூடிய கட்சியும் அதை எப்படி இவங்க போட போறாங்க? சத்தியமா செய்ய மாட்டாங்க. இதே வேற ஏதோ ஒண்ணு நடந்திருந்தா உடனே நட இல்லாததையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்ப நம்மளுடைய விஷயம் இதுல இந்துக்கள் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு சொன்னா கோர்ட்ல போய் ஒரு டைரக்ஷன் பெடிஷன் போட்டு இதன் மேல வந்து நடவடிக்கை எடுத்து இந்த நச்சு கிருமிகளை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னா இது நாளைக்கு எல்லா இடத்துலயும் பழகு பரவக்கூடிய விஷயமாக மாறிவிடும். இப்ப தமிழகத்துல உதாரணமா இதுக்கு உதாரணமா ஒரு விஷயத்த தமிழகத்துல நம்ம பார்க்கணும். ஈவேரா என்ன பண்ணாரு, விநாயகர் சிலைகளை வீதிதோறும் உடைத்து கொண்டிருந்தார்கள். அங்கங்க போய் உடைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் வந்த பிறகு இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படிங்கிறதை நடத்த தொடங்கினார்கள்.
வீதி தோறும்
வீதிதோறும் விநாயகர் சதுர்த்தி, வீதிதோறும் விநாயகர் வைக்கப்பட்டது. மிகப்பெரிய அளவுல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் வர ஆரம்பிச்சது. அந்த விநா அதுக்கு பெருமளவுல இந்து மக்கள் திரண்டு வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடினார்கள். அப்படி மக்கள் வெளியில வந்த உடனே இது எல்லாமே அடங்கி போச்சு. ஏன்னா நீ திரும்ப இதே போல சிலையை உடைச்சு உடைச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொன்னா ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்த உடனே எல்லாரும் அடங்கி போனாங்க. இந்த மாதிரியாக இதற்கு மறுப்பும் இதற்கு எதிர்ப்பும் ஆரம்பத்திலேயே தெரிவிக்கவில்லை என்று சொன்னால், அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இவங்க எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கான முயற்சியில் தான் ஈடுபடுவாங்க. இது நாளைக்கு கோவில்கள்லயும் நடக்கும். இப்ப ஏற்கனவே இந்த ஓணம் பண்டிகையே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஓணம் பண்டிகைக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், ஆன்மீக கனெக்ஷனை இப்ப கட் பண்ணிட்டாங்க. அதற்குரிய அந்த கனெக்ஷனை கட் பண்ணி விட்டு அதற்கு அதுக்கு மிச்சம் உள்ளதை மட்டும் இவர்கள் எடுத்துக்கொண்டு பண்றது வெறும் அந்த பூக்கோலம், அத்தை பூக்கோலம் இதை மட்டும் வச்சிருக்காங்களே தவிர காமனா பண்ற மாதிரி இது ஏதோ வந்து இப்ப எப்படி நம்ம பொங்கல் வந்து எல்லாத்துக்கும் காமன், சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஓணம் பண்டிகை என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பாரம்பரியத்திலிருந்து அதை வெளியெடுத்து வரக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
இது எல்லாரும் எல்லா மாத்திரம் காமனா போடுற மாதிரி சமத்துவ பொங்கல் வெளியே
அதனுடைய ஒரு அடிப்படையில தான் நீங்க நல்லா பார்க்கணும், இங்க இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து ஃபெஸ்டிவலுக்கும் இவர் வாழ்த்து தெரிவிக்க மாட்டார் முதல்வர், நம்ம முதல்வர் ஸ்டாலின்.
இங்க முதல்வர்
ஆனா ஓணம் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிச்சனுடைய உள்நோக்கம் என்ன? ஏன்னா இந்த ஓணம் பண்டிகை என்பதை இந்து மதத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து அழித்து அந்த கதையை முற்றிலுமாக ஒழித்து அதனுடைய சிக்னிபிகன்ஸை இல்லாம ஆக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த மாபலி சக்கரவர்த்தியை மட்டும் இவங்க போற்றுறதும் அந்த கதைகளை வந்து மறைக்கிறதும் ஒரு வேலை, இந்த மாதிரியான ஒரு வேலைகளை தொடர்ந்து இவங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறத பாக்குறோம்.
ம்
அடுத்ததா என்ன பண்ணாங்க, இது எதுக்கு சொல்றேன்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதோ அதுதான் இன்னைக்கு கேரளால நிறைய விஷயங்கள் நீங்க சிமிலாரிட்டி பார்க்கலாம். சபரிமலை பிரச்சனை வருது. அப்ப சபரிமலை பிரச்சனை வரும் பொழுது சபரிமலையில வந்து அனைத்து வயது பெண்களும் மேலே செல்லலாம் கூடிய ஒரு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்து, அப்ப அனைத்து வயதினர்களும் மேலே செல்லலாம், அதாவது கோர்ட்டு ஒரு தீர்ப்பு அதனுடைய ஆதாரமாக வைத்துக்கொண்டு, இல்ல அதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இந்துக்கள் வந்து இந்த பெரும் போராட்டம் நடத்திட்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில அரசாங்கமே என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா பெண்களை மேலே அனுப்பக்கூடிய வேலையை பார்த்தாங்க திருட்டுத்தனமா. உனக்கு தேவையில்லாத வேலை அது. அப்ப எல்லா மதத்தினருக்கும் அவர்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய அளவு மதிக்கக்கூடிய சட்டம் இன்னைக்கு இருக்கு. அந்த அடிப்படை உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா இந்துக்களுக்கு? அப்ப ஏன் நீ வந்து இந்த சபரிமலை விஷயத்துல இன்னைக்கு அரசாங்கம் இப்படி முன்னெடுப்போடு நடந்துக்கணும்? அப்புறம் என்ன பயம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, நாளைக்கு வந்து இந்த சபரிமலை கோவில்ல இந்த அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம் வராதுன்னு தெரிஞ்சோன்னாதான் இதுக்கு அரசாங்கம் பின்வாங்கிடுச்சு. ஏன்னா இந்துக்களுடைய போராட்டம் அவ்வளவு வலுவானதாக இருந்தது. அதனால அன்னைக்கு வந்து இந்த இது வந்து பின்வாங்கப்பட்டது. இல்ல அப்படின்னா இன்னைக்கு அதனுடைய பாரம்பரியம் என்பது அழிக்கப்பட்டு இருக்கும். அப்ப ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு பாரம்பரியம், அவங்களுடைய சடங்குகளை அழிப்பது என்பதை இந்த அரசாங்கங்கள் ஒரு மாதிரி ஒரு வேலையாகவே செய்துட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த நீ வந்து விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு பிள்ளையார நீ கேவலப்படுத்துற. இப்ப என்ன பண்றாங்க, சம்மந்தமே இல்லாம ஐயப்ப மாநாடு இங்க வந்து எப்படி இவங்க வந்து முருக மாநாடு நடத்தினான். தமிழ்நாடும் கேரளாவும் ஈக்குவலா போயிட்டு இருக்கு, அதனால பார்க்கணும். சம்மந்தமே இல்லாம இவங்க இங்க வந்து முருக மாநாடு நடத்தினாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து சிலை என்னது கா சிலையை கும்பிடுவன் காட்டு மிராண்டி அப்படிங்கிற வழியில போகக்கூடியவங்க. சம்மந்தமே இல்லாம தேவையே இல்லாம ஒரு முருக மாநாடை பண்ணி நடத்தின. அதே போல இவங்களும் பாருங்க, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வச்சுட்டு லால் சலாம் கோஷம் போட்டு செகுவரா போட்டோ எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற கோஷ்டி அங்க வந்து இப்ப ஐயப்ப மாநாடு நடத்துச்சு. அந்த ஐயப்ப மாநாடுக்கு கூப்பிட்டது யாருன்னு பாருங்க, ஸ்டாலினை கூப்பிட்டுருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு, அந்த ஆளு போகல அந்த மாநாட்டுக்கு, அவர் போகல. ஏன்னா போனா மற்றவங்ககிட்ட எல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், தன்னுடைய ஆஹ் நிலைப்பாடுல இருந்து மாறின மாதிரி ஆயிடும். ஆனா அதே நேரத்துல மொத்தமாவே புறக்கணிச்சா ஹிந்து மக்கள் கேள்வி கேட்பாங்க, இப்ப பேலன்ஸ் பண்றது, உடனே அனுப்பு பிடிஆரையும் சேகர் பாபுவையும்.
சரி பாபு.
ஏன்னா ஏன் பிடிஆர் ஏன் பிடிஆர் இவ்வளவு நாள் இவங்க கட்சியிலேயே ஓரங்கட்டப்பட்ட ஒரு அமைச்சர், ஆனா ஏன் பிடிஆர் அனுப்பணும்? அதுக்கு காரணம் இருக்கு. அங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஐயப்பனோட சிலை என்பது பிடிஆர் அவர்களுடைய தாத்தாவால அங்க கொண்டு வைக்கப்பட்டது, அவர்கள் குடும்பத்தால அங்க வழங்கப்பட்டது.
சார்
அப்ப அதனால உடனே இப்ப அவர் அனுப்புறது.
ரெண்டு பேலன்ஸ் பண்றாங்களாம். அப்ப இன்னைக்கு கேரளாவும் தமிழகத்தினுடைய இந்த ஹிந்து மத இன அழிப்பு மா மாடலை இன்னைக்கு அவங்க பை கைப்பற்றியிருக்காங்க. இந்த திராவிட, ஏன்னா இவங்க சொல்றாரு திராவிட மாடல் உலகம் எங்கும் பின்பற்றி கேரளா.
பின்பற்றி கேரளாவை.
அப்ப திராவிட மாடலை பின்பற்றி கேரளா என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தா ஹிந்து இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இந்த விஷயத்தை ஒரு சாதாரண விஷயமாக, ஏதோ இன்னைக்கு நிறைய ஹிந்து அவமதிப்பு விஷயங்கள் நடக்குது, அதுல பத்தோடு பதினொன்னு என்று இதை கொண்டு பார்க்காமல் இதன் மேல வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை இந்து மக்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். போராட்டங்களை நடத்தி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோர்ட்டு மூலமாக டைரக்ஷன் பெட்டிஷன் போட்டு செய்ய வேண்டும். இதன் பேர்ல நடவடிக்கை எடுக்காத காவல்துறை மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்பதே நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது.